ஒம்பது லட்சம் கோடி சொத்து மதிப்பு இருக்கிற அம்பானியாக இருக்கட்டும், அவரால் எப்படி இவ்வளோ பணத்தை சம்பாதிக்க முடிஞ்சுது? அவரால் எப்படி பணக்காரராக இருக்க முடிஞ்சுது? ஏன்னா அவங்க அப்பா சேர்த்து வச்சதுனால அவர் பணக்காரராக இருக்கிறாரா? அப்படி பார்த்தா அவரோட அப்பாவோட அப்பா சேர்த்து வச்சதுனால தான் அப்படி இருக்காரான்னு பார்த்தா கிடையாது. இங்கே பல பணக்காரர்களில் அவங்களே அவங்களோட சிந்தனையினாலையும் அவங்க கடின உழைப்புனாலையும் தான் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அதில் ப இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதில் சில பேர் பார்த்திங்கன்னா வாரன் பஃபட், ஸ்டீவ் ஜாப் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட அவங்க மிடில் கிளாஸ்லேருந்து, அதாவது நடுத்தர குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். இப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புக்கு நான் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். அந்த புக்கு தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிச் டேட் புவர் டேட். இதில் வந்து பல கேள்விகளுக்கான பதில் எனக்கு கிடச்சிது. அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது முரண்பாடு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணி, இல்லைனா அதர்வைஸ் உங்களுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னா ஒரு டீச்சராக இருந்தார்னா அவர் பதினஞ்சு வருஷமாச்சு குறைஞ்சபட்சம் ஆகும். இதே வந்து நார்மலான இப்போ தான் படித்து முடிச்சுட்டு ஒரு பையன் இருபதாயிரம் ரூபாயில் ஒரு சம்பளத்தில் இருக்காங்க. அப்போது அவர் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு வருஷத்தில் சம்பாதிக்கணும்னா எவ்வளோ வருஷம் ஆகும்? குறைஞ்சது முப்பது வருஷமாச்சு ஆகும். அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? மணி ஈக்குவல் டு டைம். டைமுங்கிறது ரொம்ப பெரிய பொக்கிஷமான விஷயம். பணக்காரர்கள் பார்த்திங்கன்னா டைமை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் டைமை வந்து பஞ்சுவாலிட்டியாக இருப்பாங்க. நீங்களும் நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க. பணக்காரர்களாக என்ன செய்யணும்? பணக்காரர்கள் வந்து எப்படி சிந்திக்கிறாங்க? கோடீஸ்வரர்கள் சாகிற வரைக்கும் பணத்துக்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்களா? இப்போது சேர்த்து வைக்கிற பணத்தினால தான் அவங்க இவ்வளோ பணக்காரர்களாகவும் சொ செல்வந்தர்களாகவும் இருக்கிறாங்களா? அப்படிங்கிற சில இந்த மாதிரி ஒரு நாலு கொஷினுக்கு எனக்கு இந்த புக்கிலேருந்து சில ஆன்சர் கிடச்சிது. அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது ரிச் டேட் புவர் டேடுங்கிற புக்கை வந்து ராபர்ட் கியாசகி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இப்போது எந்த ஒரு புக்குமே வந்து அவங்க நார்மலாக எழுத முடியாது. அவங்களோட அனுபவத்துலேருந்து எதை கற்றுக்கிட்டாங்களோ, அவங்க எதை வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து பண்ணி பார்த்தாங்க அப்படிங்கிறத தான் அவங்க எழுதியிருப்பாங்க. அதை படித்து தெரிஞ்சிக்கும் போது நம்ம லைஃப்லேயும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஏழைகள் வந்து நடுத்தர மக்களாக இருக்கிறாங்க, ஒரு நடுத்தர மக்கள் வந்து அப்படியே பணத்துக்காகவே ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கடைசி வரைக்குமே பணத்துக்காக மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த புக்கில் ஒரு ஒரு லெசன் இருக்குது. ஏழைகளும் நடுத்தர மக்கள்களும் பணத்துக்காக வேலை செய்வார்கள், பணக்காரர்களுக்கு பணம் வேலை செய்து கொடுக்கும். இதில் என்ன உங்களுக்கு புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழையாக இருக்கிறவங்களும் நடுத்தர மக்களாக இருக்கிறவங்க பணத்துக்காக வேலை செஞ்சு ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் பணக்காரர்களுக்கு வந்து பணம் வந்து வேலை செஞ்சு கொடுக்கும் அவங்களுக்கு. அவங்க எந்த வித கஷ்டமும் படலை, எந்த வித ஹார்ட் ஒர்க்கும் பண்ணல. அவங்க இல்லைனாலும் ஒரு விஷயம் அவங்க பணம் சம்பாரித்து கொடுத்துட்ருக்கு. அது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு பணக்கார அப்பா இருக்கார், ஒரு ஏழை அப்பா இருக்கார். நல்லா படித்து நாலஞ்சு டிகிரி வச்சுன்னு இருக்கிற ஒரு ஏழை அப்பா இருக்கார், பணக்கார அப்பா இருக்கார். அவர் அளவாக படிக்கல, சாதாரணமாக இருக்குது. ஆனால் அவருக்கு எப்படி பணத்தை கையாளணும், பணத்தை எப்படி நம்ம வந்து செல்வந்தராக ஆக்கணும், பணம் நமக்கு எப்படி வேலை செய்ய வைக்கணுங்கிற நல்ல ஒரு அறிவை தெரிஞ்சு வச்சுக்கிருக்காரு. இந்த ரிச் டேட் புவர் டேடு அப்படிங்கிற புக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கல்விங்கிறது அவசியம் இல்லை, பணக்காரர் ஆகிறதுக்கு கல்விங்கிறது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம உலகத்தில், நம்ம நாட்டில் கல்விங்கிறது தான் பணக்காரர் ஆகிறதுக்கோ நம்ம ஒரு வேலைக்கு போகிறதுக்கோ நமக்கு என்ன ஆகுது, ஒரு முக்கியத்துவம், ஒரு அடிப்படை எஜுகேஷனாவது நமக்கு வேணுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அப்போது கல்விங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயந்தான். இதில் வந்து இவர் என்ன சொல்கிறாரு, சில பேருக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். அதாவது ஒரு ஏழையாக இருக்கிறவர் பணக்காரர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் எப்படி பணக்காரனாக ஆகுறது, என்ன பண்ணணும்னு. அப்போ அதுக்கு அவர் பணக்காரர் அப்பா சொல்கிறாரு, சில ப்ராப்ளம்ஸ் வந்து எல்லாருக்குமே வரும். அந்த ப்ராப்ளம்ஸ் வரும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை விட்டுடுவாங்க, விட்டு ஓடிடுவாங்க. சில பேர் அதை எதிர்த்து என்ன பண்ணுவாங்க, ஃபைட் பண்ணுவாங்க. சில பேர் அந்த ப்ராப்ளம்லேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத கற்றுப்பாங்க. அப்போது இதில் என்ன தெரியுது, நிறைய பேர் வந்து ப்ராப்ளம் வந்தோடனே என்ன பண்ணிடுறாங்க, அப்பா நான் இதை செய்யலை, ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுது. அப்போ என்ன நினைக்க தோணுது, நான் இந்த பிஸ்னஸ் செய்யலை, நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு விட்டுடுறீங்க. இல்லை சில பேர் அதை எதிர்த்து போராடி சக்ஸஸை நோக்கி தொடுறாங்க. சில பேர் அதில் நான் என்ன க என்ன ப்ராப்ளம் பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை திருப்பி அவங்க வந்து ரியலைஸ் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு லேர்ன் ஆகுது. அப்போது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதுக்கும் ஒரு ப்ராப்ளத்தை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படிங்கிற மூணு விதமான விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒரு பணக்காரர்கள் எப்போவுமே வந்து பணக்காரர் எப்போவுமே எப்படி சிந்திப்பாங்கன்னா, இன்றைக்கி என்ன செய்யணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்களோ அதை இன்றைக்கி செஞ்சு முடிப்பாங்க. சில பேர் வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைப்பாங்க, கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. கற்றுக்கிறதுல ஒரு வேல்யூபிள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு பண்ணலாம், நெக்ஸ்ட்டு மந்த்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு எனக்கு டைமே இல்லை. அவங்க சொல்கிற விஷயம் பார்த்திங்கன்னா டைம் இல்லை அப்படின்னு தான். ஆனால் பணக்காரர்கள் அவங்க டைம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. டைமு இருக்கிறத நான் கொண்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான். அப்போது ஏழையாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைம் இல்லை டைம் இல்லை நெக்ஸ்ட் மந்த் பண்ணலாம் அப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே போகிறது தான். இப்போது ஒரு ஜாப் செக்யூரிட்டியில் இருக்கிறீங்க, அவருக்கு வந்து நாளைக்கே வேலை விட்டு போயிடுச்சுன்னா அவர் சேர்த்து வச்ச காசுகள் சொத்தெல்லாம் வந்து எத்தனை எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் அதை வந்து வச்சு வாழ முடியும்? கிடையாது. அப்போ வந்து நமக்கு பணம் தேவை வருது, அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த நடுத்தர மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பயம் வருது. அடுத்தது பேராசைப்படுறாங்க. பயம்னா இந்த விஷயம் பண்ணால் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற பயத்தினாலே சில பேர் பண்ணுறது கிடையாது. அப்படி அதை பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டு இல்லை வேலை செஞ்சு கிடைக்கிற சம்பளம், இதை வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டை வச்சு அவங்க என்ன விஷயத்துக்காக ஓடிட்டு இருந்தாங்களோ அந்த விஷயத்த வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பேராசைப்பட்ட எல்லா விஷயத்தையும், வீடு, காரு, அவங்க எங்கேயாச்சும் வெக்கேஷன் போகணும், அது இதுன்னு எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு ரேட்டோட ரேஸ் மாதிரி ஓடிட்டுருக்காங்க. ரேட்டோட ரேஸ் என்ன பண்ணிகிட்ருக்கோம், அவங்க வேலை செய்வாங்க, சம்பாதிப்பாங்க, திருப்பி அதை செலவழிச்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி ரொட்டேஷன்லேயே தான் போயிட்டுருக்குது. ஒரு தற்காலிகமான தீர்வை தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஜாப் மூலயமா கொண்டு வந்துக்கிறாங்க. இதே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களால் ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை பண்ண முடியும்.
ஆனால் பணக்காரங்க பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுற பிஸ்னஸ்லேருந்து கிடைக்கிற ப்ராஃபிட்டை திருப்பி அவங்க பிஸ்னஸ்லேயே தான் போடுவாங்க. அது மூலயமா அதை பெருசாக்கிறதுக்காக அவங்க கடினமாக உழைப்பாங்க. நாளைக்கு அந்த பிஸ்னஸ் வந்து இவங்க இல்லைனாலும் அது ரன் ஆகிட்டுருக்கிற மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் பாருங்கள், நீங்கள் பணக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்ஸு எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கும். எல்லா இடத்துலையும் அந்த பிஸ்னஸ் மேன் போயிட்டுருப்பாரா? அந்த முதலாளி போக முடியுமா? முடியாது. அவங்க ஒவ்வொரு பிரான்ச்லேயும் இவங்க இல்லைனாலும் அந்த இடத்துல வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இவர் வீட்டில் இருந்தாலும் அங்கே வேலை நடந்துகிட்ருக்கும். அந்த மாதிரி அந்த பிஸ்னஸ் மேன் வந்து அப்படியே ரெடி பண்ணிடுவாங்க. பணக்காரர்கள் வந்து இந்த மாதிரிகள் தான் சிந்திக்கிறாங்க. நம்ம இல்லைனாலும் நம்ம பணம் நமக்காக வேலை செஞ்சிட்ருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய தாட்டாகவே இருக்கும். ஆனால் நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம கடினமாக உழைச்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்க சம்பாதிக்கிற மாத சம்பளத்தை என்ன பண்ணுறாங்கன்னா செலவழிக்கிறதுல போயிட்டுருக்கு. ஏன்னா மிடில் கிளாஸாக இருக்கிற மக்களுடைய தாட் என்ன இருக்குதுன்னா, நம்ம இன்றைக்கி சம்பாதிக்கிறது பத்தாம் தேதிக்குள்ளே என்ன ஆகிடுது, காலி ஆகிடுது. அடுத்து நான் இருபது நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்க ஆடம்பரத்துக்காக, மற்றவங்க நம்மளை பெருமையாக பேசணும், பணக்காரனாக காமிச்சிக்கணுங்கிறதுக்காக அவங்க சில ஆக்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. நான் கார் வச்சுருக்கேன், நான் வீடு கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சில பல விஷயங்கள்லேருந்து அவங்க அவங்கள பணக்காரர் மாதிரி காமிக்கிறதுனால தான் அவங்க இன்னுமே ஏழையாக இருக்கிறாங்க. ஆனால் பணக்காரர்கள் வந்து அவங்கள வந்து பணக்காரர்கள் மாதிரி காமிச்சிக்கவே மாட்டாங்க. சைலண்ட்டாக இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க முயர்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கணும்னா இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னா பார்ட் டூ வீடியோ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் செகண்ட் லெசனை நான் பார்ட் டூ வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்ட் டூ வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க.